தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பகவானே சொல்றார், தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துக்கு நான் வரதுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னது? தர்மத்தை பாதுகாப்பதற்காக சொல்லி சொல்றார். தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். தர்மம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நாம் இந்த உலகத்துல செய்யக்கூடிய எந்த விதமான ஞானத்திற்கோ கர்மத்திற்கோ பலன் கிடைக்க போறது கிடையாது. தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட தர்மமானது பகவத் ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஸோ அதனால என்ன பண்றாரு? பகவானே கீழே இறங்கி வந்து நம்மளை பாதுகாக்கிறார். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வயசானவர் யாரை வேணா கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாம், எப்படி சார் எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி பெரியவரா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, சந்தோஷமா இருக்கேன்ப்பா, அமைதியா இருக்கேன், எனக்கு என்ன, பகவான் நல்லா பாத்துக்கிறாரு என்ன அப்படின்ட்டு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ரொம்ப அமைதியாகவும் ஒரு தன்னில் நிறைவு பெற்ற நிலையில் இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, சின்ன குழந்தையை கூப்பிட்டு கேட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, டென்ஷன், சந்தோஷம் கிடையாது, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. காரணம் என்னது? தர்மம் அப்படிங்கிறது கெட்டு போயிடுச்சு. ஸோ எங்க தர்மம் கெட்டு போயிடுச்சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சந்தோஷம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் அப்படிங்கிறதா மனிதனுடைய புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மனிதன் இன்னைக்கு என்ன பண்றான் அப்படின்னா வெறும் அர்த்த காமனா இருக்கானே தவிர தர்மத்தை யாரும் ஆச்சரிக்கிறது கிடையாது. முதல்ல தர்மத்தை செய்யணும். தர்மத்தினால வரக்கூடிய அர்த்தம், அதனால வரக்கூடிய சந்தோஷம் தான் நிலையான சந்தோஷமே தவிர தர்மத்தை செய்யாம வெறும் அர்த்தத்தை மட்டும் சம்பாதித்து, அர்த்தம்னா செல்வம், செல்வத்தை மட்டும் சம்பாதித்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உண்மையான செல்வமா இருக்காது, உண்மையான சந்தோஷமா இருக்காது. ஸோ அதனாலதான் தர்மத்தை செய்யுங்க, தர்மத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சாஸ்திரம் நம்மளுக்கு நிறைய தடவை சொல்லுது. உபனிஷத்துல ரொம்ப அழகான வாக்கியம் சொல்லப்படுது, தர்மம் சரதி அதர்மம், தர்மத்தை செய்யப்பா அதர்மத்தை செய்யாத, சத்தியம் வதத்த அனிருத்தம், என்னைக்கும் உண்மையை பேசு பொய்ய பேசாத, தீர்க்கம் பஷ்யதி மா ஹிருஷ்வம், எப்பயும் உயர்ந்த மனப்பான்மையோட இரு, உயர்ந்த தொலைநோக்கோட இரு, ரொம்ப குறுகிய தொலைநோக்கோட இருக்காது. ஒரு வாழை மரத்தை பார்த்த உடனே வாழைப்பூ தெரியுது, வாழைப்பூ தெரிஞ்சுன்னா வாழைப்பூ வெட்டிடாது, அந்த வாழைப்பூ போய் நடின கொஞ்ச நேரம் விட்டா என்ன ஆகுது? அது பெரிய வாழை தாரா வரும், அது பழமா மாறும். அதனால மனுஷன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா சீக்கிரமா அது சந்தோஷம் கிடைக்கும், உடனடி என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஓடிட்டு இருக்காங்களே தவிர உயர்ந்த பலன், தீர்க்கமான பலன் அப்படிங்கிறது, தீர்க்கமான ஒரு பலனை யாரும் எதிர்பார்க்கறது கிடையாது. யாருக்கும் பரந்த மனப்பான்மை கிடையாது, குறுகிய மனப்பான்மை தான் இருக்கு. அதனாலதான் பிராமண கிருபணன்னு சொல்லி சொல்றோம். பிராமண அப்படின்னா பரந்த மனப்பான்மையுடையவர்கள். அவங்களுக்கு இந்த உடலை தாண்டி இருக்கக்கூடிய அடுத்த பிறவி, இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய உயர்ந்த அந்த பிரம்மானந்தம், இந்த உடலையும் கட்டுப்படுத்தக்கூடிய பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா கிருபணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குறுகிய மனப்பான்மையுடையவர்கள், நான் இந்த உடலை சந்தோஷப்படுத்தினாதான் சந்தோஷமா இருப்பேன், இந்த உடலை தவிர வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற ரொம்ப குறுகிய புத்தி இருக்கவங்க என்னைக்கு சந்தோஷமா இருக்க முடியாது. அதனால சாஸ்திரம் சொல்றது என்னைக்கும் உயர்ந்த பரந்த மனப்பான்மையோடு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. பரம் பஷ்யதி மா அபரம், என்னைக்கும் பெரிய விஷயத்தை பாடுறா, சின்ன சின்ன விஷயத்தை பார்த்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனாலதான் ஆரம்பத்திலே நம்மளுக்கு ரிஷபதேவர் வந்து நம்மளுக்கு சொல்றார், ராயம் தேக தேகோ பாஜான் கஷ்டான் காமான் அர்ஹதி விட்புஜாங்கிரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மனுஷன் என்ன பண்றாங்க? போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யார் கூட போட்டி போட்டு இருக்காங்க? மிருகத்தோட போட்டி போட்டு இருக்காங்க. மிருகத்தோட மிருகத்தை போல சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றாங்க. அப்படி இல்லாம உயர்ந்த ஆனந்தத்தை தஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் தொனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னைக்குமே உயர்ந்த நிரந்தரமான என்னைக்கும் அதிகரிக்கக்கூடிய என்னைக்கும் திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த சந்தோஷத்தை என்னைக்கும் தேட முயற்சி பண்ணு மனித பிறவில அப்படின்றத சொல்லிக் கொடுக்குது. அதனாலதான் நமக்கு சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த உயர்ந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்குது. சரி, சாஸ்திரமே நம்மளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருமா அப்படின்னா சாஸ்திரம் நம்மளுக்கு என்ன சொல்லும்? காலையில எந்திரிச்சு குளிச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்கும். எந்த சாஸ்திரம் நம்மளை தள்ளி கொண்டு போயிட்டு கிணத்துல தள்ளி விட்டுறாது, நீ குளிச்சுட்டு வாடான்னு சொல்லி என்ன பண்ணாது? சாஸ்திரமே வந்து நம்மளுக்கு தண்ணியை கொண்டு ஊத்தாது. அது யார் பண்ண முடியும் அப்படின்னா பக்தர்கள் தான் பண்ண முடியும். சாஸ்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வெறும் பிரவர்த்தகம் தான். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிரேரிக்கும், நம்மளை வந்து உற்சாகப்படுத்தவே தவிர நம்மளை செயல்படுத்தாது. நம்மளை செயல்படுத்துறது யார் செயல்படுத்த முடியும் அப்படின்னா பக்தர்களாம் செயல்படுத்த முடியும். அதனால சாஸ்திரமானது பக்தர்களுடைய சங்கத்தில் நம்ம எப்ப ஆச்சரணை பண்றோமோ அப்ப சாஸ்திரத்துக்கு சக்தி அதிகம் இருக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் சாஸ்திரம் சாஸ்திரமாகவே இருக்கும், பக்த சங்கம் இல்லை அப்படின்னா. சாஸ்திரம் என்னைக்கு இருந்துதான் இருக்கு இல்லையா? பகவத்கீதை என்னைக்கு இருந்துட்டு தான் இருந்துச்சு, பாகவதம் என்னைக்கு இருந்துதான் இருந்துச்சு. நம்மளால பின்பற்ற முடிஞ்சதா? முடியல. நாம் பிறக்கும் போதே கண்டிப்பா பகவத்கீதை இருந்திருக்கு, நாம் பிறக்கும் போதே கண்டிப்பா பாகவதம் இருந்திருக்கு, ராமாயணம் இருந்திருக்கு, மகாபாரதம் இருந்திருக்கு. நம்மளால பின்பற்ற முடிஞ்சதா? பின்பற்ற முடியல. சாஸ்திரத்துக்கு சொன்ன விஷயங்கள் நம்மளுக்கு தெரியவே கூட கிடையாது. காரணம் என்னது? பக்த சங்கம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதனால பக்த சங்கம் அனுஷ்டானம் அப்படிங்கிறது நமக்கு சத்சங்கத்தினாலதான் வரும். அதனால ஒருத்தனுக்கு சத்சங்கம் அப்படிங்கிறது முக்கியம். சத்சங்கத்துல இருந்தா மட்டும் என்ன பண்ண முடியும்? அவன் சாஸ்திரத்தை பின்பற்ற முடியும். அதனால்தான் இப்படிப்பட்ட சத்சங்கத்தை உண்டுபடுத்துறதா என்னது? இந்த பாகவத சிரவணம் அப்படிங்கிறது. பாகவத சிரவணம் எதுக்காக பண்றோம்? சத்சங்கம்னா என்னது? எல்லா பக்தர்களும் உட்கார்ந்து என்ன பண்றாங்க? பாகவதத்தை கேட்டும், பாகவதத்தை தியானம் செய்தும், பாகவதத்தை பற்றி விஷயங்களை சர்ச்சை செய்து என்ன பண்றாங்க? அவங்களுடைய நாட்களை கழிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாகவதத்துடைய மிக முக்கியமான ஒரு நிர்ணயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.